அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கினிய சகோதரர்களே, கடந்த மே மூணாம் தேதி மண்ணடி தம்புச்செடு தெருவிலே ஒரு பொதுக்கூட்டத்தை இந்தியன் தௌஹீத் ஜமாத்காரர்கள் போட்டிருந்தார்கள். அதாவது மத்திய சென்னையில் போட்டி போடுகிற என்னை ஆதரித்து அந்த கூட்டத்திலே நான் கலந்து கொண்டேன். அந்த கூட்டத்திலே நான் வாக்குகளை சேகரிக்க கலந்து கொண்ட நேரத்தில் ஜைனுலாபிதீன் சொல்லுகின்ற சில பிதட்டல்களுக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். வக்ஃபு வாரியத்திலே நான் ஊழல் புரிந்ததாக அவர் சில இடங்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வக்ஃபு வாரிய கல்லூரியில பேராசிரியர்களை நியமனம் செய்வதற்காக நான் அவரிடத்திலே லஞ்சம் வாங்கியிருக்கிறேன் என்கிற குற்றச்சாட்டையும் பல இடங்களிலே சொல்லி வந்திருக்கிறார். அந்த தருணத்திலே மதுரையிலே இருந்து ஒரு முஸ்லீம், அதாவது தொழுகிறவர், ஐந்து நேரம் தொழுகிற ஒரு முஸ்லீம் எனக்கு போன் செய்து, அந்த ஆள் இப்படி பிதட்டி கொண்டு திரிகிறாரே, மதுரை கல்லூரியிலே தான் ஆட்களே நியமிக்கப்படவில்லையே, அது எப்படி நீங்கள் லஞ்சம் வாங்கீர்கள் என்று சொல்லுகிறாரே என்று நானே அவரிடத்தில் சொன்னேன். நீங்கள் தான் பிதட்டல் என்று சொல்லிவிட்டீர்களே, மதுரைக்கும் வருகிறார் அல்லவா, மதுரையில என்ன பேசுகிறார் என்று பாருங்கள் என்று சொல்லியிருந்தேன். அவர்கள் தயாராக மதுரையிலே எதிர்பார்த்திருந்தார்கள். மதுரையிலே இவர் அழகிரியை ஆதரிப்பதற்காக அங்கே சென்று பேசுகிற நேரத்தில் மதுரை வக்ஃபு வாரிய கல்லூரி அப்படிங்கிற பெயர் வந்தவுடனே நிறுத்திவிட்டு வேற சப்ஜெக்டுக்கு போயிட்டாராம். அப்படி என்றால் அங்கே போய் அதை சொன்னால் அந்த மக்கள் கவனிக்கிற விதத்திலே கவனித்து விடுவார்கள் என்கிற பயத்திலே அப்படி சொல்லவில்லை. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக நான் அந்த மேடையிலேயே தெளிவாக சொன்னேன், நீ இன்றைக்கு கலைஞரோடு இருக்கிறாய், கலைஞருடைய பொறுப்பிலே சிபிசிஐடி இருக்கிறது, சிபிசிஐடி விசாரணைக்கு நீ அவரிடத்திலே அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி நீ சொல். அப்படி சொல்லி அவருக்கு போட்டால், சிபிசிஐடி போட்டால் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன், சிபிஐ சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக நான் ஒன்று சொன்னேன். அப்படி இல்லை என்றால் நான் ஓடி ஒளிந்து கொள்வதாக இல்லை, இதே தெருவில் இதே இடத்துல நான் மீண்டும் ஒரு பொதுக்கூட்டத்தை நான் போடுகிறேன், தேர்தலுக்கு பிறகு நான் போடுகிற அந்த பொதுக்கூட்டத்தில் நீ வந்து எனக்கு பதில் சொல். உன்ன மாதிரி நூறு பேர் இருக்கணும், அந்த பக்கம் நூறு பேர், இந்த இந்த மாதிரியான பம்மாத்து வேலைகள் இல்லாமல் மக்களுக்கு மத்தியிலே சந்திப்பதற்கு நீ தயாராக இருக்கிறாயா என்கிற ஒரு கேள்வியை நான் வைத்தேன். அந்த கேள்வி வைத்தது அதனுடைய நான் என்ன பேசினேன் என்பதை நீங்கள் இதற்கு பிறகு கொஞ்சம் அதை கொண்டு போட்டு காட்டுவார்கள், அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதற்கு பிறகு என்னமோ இவர் வந்து சரியாக உண்மையாளர் என்று தன்னை காமித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு தாம்பரத்திலே அதற்கு ஒரு சவால், பனிரெண்டாம் தேதி நாங்கள் வந்து ஒரு ரூம் போட்டு, அதாவது லாட்ஜுகளில் ரூம் போட்டு தங்குவது என்பது அவருடைய புத்தி, அவருடைய செயல்பாடு. எதுக்கு ரூம் போடுகிறார் என்பது அவர்களுக்குள்ளே சர்ச்சைகள் இருக்கிறது. நான் அதற்குள்ளே எல்லாம் போக விரும்பவில்லை. அதே பழக்கத்தோடு நாங்கள் கிரீன் பேலஸிலே ரூம் போட்டிருக்கிறோம் பன்னெண்டாம் தேதி, நீங்க இங்க வந்து ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும். அதாவது அறிவுள்ளவர்கள், கொஞ்சமாவது அறிவு இருக்கிறவர்களுக்கு தெரியும், நான் வந்து தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளர், பதிமூணாம் தேதி தேர்தல், பனிரெண்டாம் தேதி அதற்குரிய ஆயத்த வேலைகள் மற்ற வேலைகளை நாம் செஞ்சு கொண்டிருப்போம். அப்ப இந்த நேரத்தில் அப்படி சொல்லிவிட்டு, அதாவது இதுபட்ட ஒரு மாயை உருவாக்குவது, நாங்கள் கூப்பிட்டோம் அவர் வரவில்லை என்று ஒரு மாயை ஏற்படுத்தி அதை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்கக்கூடிய இந்த பொய்யன் அவ்வாறாக நாங்கள் அங்கே தங்கி இருக்கிறோம், தங்கி இருந்து கொண்டு அவரை அழைத்திருந்தோம், அவர் வரவில்லை. கொஞ்சம் அதாவது மனநிலை பாதிக்கப்படாத யாராவது இந்த நேரத்தில் யாராவது இப்படி போட்டு நாங்க வந்து கூப்பிட்டு கூப்பிடுவதற்கு முன்பாகவே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நான் வந்து நீ சிபிசிஐடியோ சிபிஐயோ சந்திக்க தயார், அல்லது நான் பொதுக்கூட்டம் போடுகிறேன், அந்த பொதுக்கூட்டத்திலே வைத்துக் கொள்வோம். நான் என்று சொல்லுகிற நேரத்தில் இன்னும் திருத்தமாக நான் என்றால் தமுமுக சார்பாக போடுகிற பொதுக்கூட்டத்தில் என்று சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த பொய்யர்கள் பொய்களை சொல்லிக்கொண்டே போவது என்பது இவர்களுடைய புத்தியாய் போய்விட்டது. இது அவருடைய இயல்பான விஷயங்களாக மாறிவிட்டது. யார் மீதாக இருந்தாலும் அது மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொல்வது, அதை திரும்ப திரும்ப சொல்வது, அதற்குரிய ஜால்ரா போடுகிற மாதிரியான ஆட்களை வைத்துக் கொள்வது. பாருங்களேன், இப்ப வந்து ஒரு பிரச்சனையின் அடிப்படையில வரும் பொழுது முதல்ல ஒரு தலைவர் இருப்பாரு, இப்போ ஒரு தலைவர், இந்த தலைவரையும் கூட அடுத்த தலைவரோட பார்க்கும்போது இவர் தலைவராக இருக்க மாட்டார். இது மாதிரியான தனக்கு தோதாக தன்னுடைய சொற்களை கேட்கிற மாதிரியான அடிமைகளை தன்னுடைய பக்கத்திலே வைத்துக் கொண்டு விளையாடுகிறவர். அந்த அடிப்படையிலே
நான் உம்மிடத்தில் கேட்பதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகாதீங்க. தயவு செய்து சிபிஐக்கு போடுங்க அல்லது சிபிசிஐடி போடுங்க, எதையும் நீங்கள் போடுவதற்கு நான் தயார். அது இல்லை நீங்க சொன்னா அவர் கேட்க மாட்டாரு, உங்களை தான் லூசு பட்டாளியத்தை வச்சிருக்கிறதுனால அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இங்கே நீ ஒரு ஒழுங்கான அரசியல் கட்சி நடத்துவதாக இருந்தால் தேர்தல் முடிந்த பிறகு என் செலவுலையே நான் வந்து, என் செலவுலன்னா என் தமுமுக செலவுலையே நான் இங்கே ஒரு மேடை போடுகிறேன். ஒரு ஒப்பந்தம் ஒரு ஒப்பந்தம் பண்ணி அதுல வந்து என் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை எல்லாம் மக்களை கூட்டுவோம். இந்த நூறு பேர் நூறு பேர் கதையெல்லாம் வேண்டாம், முழு மக்களையும் கூட்டுவோம். கூட்டி உட்கார்ந்து என் மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகளை பூரா அடுக்கு, நான் அதுல உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நான் பதில் தருகிறேன், நான் ஊழல் இல்லை என்று நிரூபித்து விட்டால் நீ அந்த இடத்திலேயே அதை கேட்க போறதில்லை. நான் அது ரோசம் உள்ளவன் செய்யற விஷயம், அது மார்க்கத்தில் அனுமதி இல்லை.
ஆச்சுங்களா? ஆகவே நீ பேசாம இருந்துருவியா?
இந்த பொய்யனுடைய இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நான் பதிலாக நேரடியாக மட்டுமல்லாமல் சட்ட ரீதியாகவும் நான் நடவடிக்கை எடுக்கப் போகிறேன். அடுத்ததாக மேடை போட்டு அந்த மேடையை பத்திரிகைகளிலேயும் தகவல் சொல்லி, நாம் தொலைக்காட்சிகளையும் தகவல் சொல்லி நாம் அந்த மேடை போட்டு அழைக்க இருக்கிறோம். நிச்சயமாக தேர்தல் முடிந்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அதுபோன்று அழைப்போம். இந்த பொய்யர்களை நாம் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பொய்யரிடத்திலே இருந்து இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பானாக என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். ஆகிருதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Oh Allah the Almighty, Allahu Allah, protect me and guide me, Allahu Allah, oh, to your love and mercy, Allahu Allah. Ya Allah, don't deprive me, Allahu Allah, from beholding your beauty, Allahu Allah. Oh my Lord, accept this plea.